அன்றாடம் நம் வாழ்க்கையில் ஏற்படும் சின்ன சின்ன பிரச்சனைகளை எப்படியோ சமாளித்து கடந்து போய்விட முடிகிறது நம்மால். ஆனால் வாழ்க்கை எப்போதாவது நம் தலையில் இறக்கும் பேரிடியை பலராலும் எதிர்கொள்ள முடிவதே இல்லை. நமக்கு வேண்டியவர்களின் மரணம், ஆரோக்கிய குறைவு, நம்பிக்கை துரோகங்கள், வியாபார தோல்விகள் போன்ற துக்க நிகழ்வுகள் பலரையும் புரட்டி போட்டு விடுகிறது. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, கடவுளே உனக்கு இரக்கமே இல்லையா என்றெல்லாம் அழுது புலம்பி உருகி மருகி போய்விடுகிறார்கள் இவர்கள். காலம்தான் அனைத்து காயங்களையும் ஆற்றும் என்பதற்கேற்ப காலப்போக்கில் இவர்களின் காயங்களும் மறைந்து விடுகிறது. ஆனால் அந்த காயங்கள் ஏற்படுத்திய வடுக்கள் மறைவதே இல்லை. அதை நினைக்கும் போதெல்லாம் தான் வாழ்க்கையால் வஞ்சிக்கப்பட்டு விட்டதாகவே எண்ணி மனதிற்குள் புலம்பி தவிக்கிறார்கள் பலர். அந்த தவிப்புடனே தான் இவர்கள் காலத்தை கடத்துவார்கள். என்றோ ஏற்பட்ட வலி இவர்கள் மனதில் என்றுமே நிலைத்திருக்கும். தன் வாழ்க்கையில் இருக்கும் வெறுமைக்கும் தான் வாழ்க்கையில் முன்னேறாமல் போனதற்கும் இவர்கள் அந்த வலி கொடுத்த நிகழ்வையே காரணமாக சொல்வார்கள். ஆனால் அந்த வலியை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். அந்த வலியை ஊன்றுகோலாக பிடித்து வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்ற மனப்பான்மையை வளர்த்து கொண்டு ஒரு பெரிய இடத்திற்கு சென்று அடைவார்கள் இவர்கள். வெற்றி பெற்ற பலரும் தங்களின் வெற்றி ரகசியத்தை சொல்லும் போது தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் ஏற்பட்ட மோசமான அனுபவங்கள் தான் தான் இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்ததற்கு காரணம் என்று சொல்வதை நாம் பார்த்திருக்கலாம். ஆனால் தங்களுடைய வலியை தொழில் சார்ந்த வெற்றிக்காக மட்டும் பயன்படுத்தும் இவர்களும் ஒன்றை தவற விடுகிறார்கள். வலிகள் வேறு ஒரு முக்கியமான கதவையும் நமக்கு திறந்துவிடும். அதை பற்றியதுதான் இந்த வீடியோ. நாம் நினைத்தபடியெல்லாம் வாழ்க்கை நடந்துவிட்டால் அதில் எந்த சுவாரஸ்யமும் இருக்கப் போவதில்லை. அதிலிருந்து நமக்கு எந்த படிப்பினையும் கிடைக்கப் போவதில்லை. இழப்புகள், தோல்விகள், துரோகங்கள், ஏமாற்றங்கள் போன்ற விஷயங்களிலிருந்து நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். இது நமக்கு ஏதோ கற்றுத்தர முயற்சிக்கிறது என்று அதை நேர்மறையாக பார்ப்பவர்கள் பெரும்பாலும் வாழ்க்கையில் துவண்டு போவதில்லை. என்ன சோதனை வந்தாலும் அதை புன்னகையுடன் நேர்மறையாக ஏற்றுக்கொண்டு பிரபஞ்சத்திற்கோ அல்லது நீங்கள் நம்பும் கடவுளுக்கோ அதற்காக நன்றி சொல்லும் ஒரு நிலைக்கு நீங்கள் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையின் பரிபூர்ணத்தை உணரும் பயணத்தில் நீங்கள் காலடி எடுத்து வைத்து விட்டீர்கள் என்றே பொருள். ஏதோ ஒரு நிகழ்வின் மூலம் உங்கள் மனதில் ஒரு பெரும் வலி ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் நீங்கள் மிகுந்த பிரயத்தனப்பட்டு உங்களை நீங்களே உண்மையாக சமாதானம் செய்து கொண்டு எந்தவித வருத்தமும் கோபமும் இல்லாமல் பிரபஞ்சத்திடம் இந்த வலியை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி, இது ஏன் எனக்கு கிடைச்சிருக்குன்னு உண்மையிலேயே தெரியல, ஆனால் ஏதோ ஒரு நல்ல காரணம் இருக்கும்னு நம்புறேன், அந்த காரணத்தையும் இந்த வலி எனக்கு கற்பிக்க போகும் அந்த பாடத்தையும் எனக்கு புரிய வைன்ட்டு மனமுருக கேட்டு பாருங்க. உங்க மனசில் இருக்கும் வலிகள் காரணமா உங்கள் கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழியலாம். ஆனால் உங்கள் மனசில் இருக்கும் அந்த நன்றி உணர்ச்சி மட்டும் கொஞ்சமும் குறைஞ்சிடாம பார்த்துக்கங்க. சொல்லும் வார்த்தையில் அத்தனை உண்மைத்தனம் இருக்க வேண்டும். கடமைக்கு சொல்லாம உணர்ந்து சொல்லுங்க. ஒரு நாள் முடியலைன்னா விட்டுட்டு அடுத்த நாள் முயற்சி செஞ்சு பாருங்க. இப்படி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா திடீரென்று ஒரு நாள் உங்களுடைய மனம் முழுமையாக வேறு ஒரு நிலைக்கு சென்றுவிடும்.
அந்த நிலையில் உங்களுக்காக அப்படி ஒரு அமைதி காத்து கொண்டிருக்கும். அந்த இடத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை பற்றிய புரிதலும் பிரச்சனைகள் பற்றிய கண்ணோட்டமும் முழுமையாக மாறிவிடும். இந்த வாழ்க்கையின் மகத்துவம் என்பது எங்குமே தேங்கி நிற்காமல் ஓடிக்கொண்டே இருப்பதுதான் என்ற உண்மை உங்களுக்கு புரியும். ஓடுவது மட்டுமே முக்கியம் அல்ல, நிறைந்த மனதுடன் ஓடுவதுதான் மிக முக்கியம் என்பதையும் உங்கள் மனம் அறிய துவங்கும். இதற்கு பிறகும் நீங்கள் தொடர்ந்து பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நடக்க துவங்கும். உங்களுடைய பிரச்சனைகளை, துன்பங்களை நீங்கள் ஒரு ஓப்பன் மைண்டோடு நேர்மறையாக அணுக துவங்குவீர்கள். ஒரு கட்டத்தில் உங்களிடம் ஏற்பட்டிருக்கும் இந்த நல்ல உளவியல் மாற்றத்திற்கு என்ன காரணம் என்று நீங்களே யோசித்து பார்க்கும்போது, ஒரு பெரும் வலியுடன் நான் இருந்த சமயத்தில் அதை முழு மனதாக ஏற்றுக்கொண்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூற முனைந்த இடத்தில் இருந்துதான் இது துவங்கியது என்ற உண்மை உங்களுக்கு புரியும். அந்த இடத்திலிருந்து வாழ்க்கை பற்றிய புரிதல் உங்களுக்கு இன்னமும் அதிகரிக்கும். உங்களுடைய தேடல் இன்னமும் விரிவடையும். அது உங்களுக்கு பல உட்புற கதவுகளை திறந்துவிடும். தியானத்தால் நீங்கள் மேற்கொள்ளும் உட்புற பயணமும் ஞானத்தை தேடி நீங்கள் மேற்கொள்ளும் வெளிப்புற பயணமும் வேறு வேறானதல்ல. உங்களின் உள்ளே நிறைந்திருக்கும் சக்தியும் உங்களுக்கு வெளியே நிறைந்திருக்கும் சக்தியும் வேறு வேறானதல்ல. உங்களின் உட்புற பயணத்தின் முடிவில் நிகழும் உன்னை அறிதலும் உங்களுடைய வெளிப்புற பயணத்தின் முடிவில் நிகழும் பரபிரம்மத்தை அறிவதும் வேறு வேறானதல்ல. இம்மாதிரியான பல பல விஷயங்களை உங்களுக்கு பிரபஞ்சம் கற்றுத்தரும். இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உங்களை அந்த பயணத்தில் அழைத்து செல்லலாமா வேண்டாமா என்பதற்காக பிரபஞ்சம் வைக்கும் தேர்வுகள் தான் உங்களுக்கு கிடைக்கும் வழிகள். உங்களின் வலிகள் உங்களை இறுக்கமாக்கினால் அந்த தேர்வில் நீங்கள் தோல்வி பெற்று ஒரு சராசரியான வாழ்க்கையை வாழ துவங்குவீர்கள். உங்களின் வலிகள் உங்களை இலகுவாக்கினால் அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்று ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ துவங்குவீர்கள். எனவே வலிகளை வீணாக்காதீர்கள். உங்களுக்கு அந்த வலிகளை கொடுத்துவிட்டு நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறீர்கள் என்று மிகுந்த அன்புடனும் ஆர்வத்துடனும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது பிரபஞ்சம். பிரபஞ்சத்தை ஏமாற்றாதீர்கள். இவன் ஏதோ கதை விடுறான், வலியால் நம்ம என்ன பயணத்திற்கு கூட்டிச் செல்ல முடியும், பிரபஞ்சத்தால் நமக்கு என்ன சொல்லித்தர முடியும் என்று கேட்பவர்களுக்கு பதிலை என்னால் சாட்சியுடனேயே சொல்ல முடியும். அந்த சாட்சியை நான் தான். சில வருடங்களுக்கு முன்னால் ஒரே சமயத்தில் கிடைத்த பல வீழ்ச்சிகளையும் பல வலிகளையும் எப்படி சமாளிப்பது, எப்படி எதிர்கொள்வது என்றே தெரியாமல், வழி புரியாமல், சரி இதையாவது செய்து பார்க்கலாம் என்று முழு மனதுடன், முகம் முழுக்க கண்ணீருடன் பிரபஞ்சத்திடம் நன்றி கூறி சரணடைந்தவன் நான். கைப்பிடித்து அது என்னை இந்த இடத்திற்கு இன்று கூட்டி வந்திருக்கிறது. பல விஷயங்களை எனக்கு பிரபஞ்சம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. சில வருடங்கள் முன்பு வரை நான் இப்படியெல்லாம் சிந்தித்தவன் இல்லை, இப்படியெல்லாம் பேசியவன் இல்லை. என்னுடைய இந்த மாற்றம் என்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கே மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது, எனக்கும் தான். ஆனால் என்னுடைய இந்த மாற்றம் எப்படி நிகழ்ந்தது என்ற உண்மை எனக்கு தெரியும். அது அனைவருக்கும் சாத்தியம் என்று சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாகவே நான் கருதுகிறேன். வீழ்ச்சி என்பதை பலரும் பொருளாதாரம் சார்ந்த தோல்வியாகவே பார்க்கிறார்கள். உண்மையில் அதெல்லாம் வீழ்ச்சியே கிடையாது. இன்று தோற்றவன் போராடினால் நாளை வெல்வான். உண்மையான வீழ்ச்சி என்பது மனம் சார்ந்தது.
தன் வாழ்க்கையின் மகத்துவத்தை புரிந்து கொள்ள முற்படாமல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் வாழ்பவர்கள்தான் உண்மையாகவே வீழ்ச்சி அடைந்தவர்கள். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்பதை ஏதோ ஒரு தோல்விக்கு பிறகு ஒரு சூளுரையாக நம் பகைவர்களிடத்தில் சொல்வதைப் போல எடுத்துக்கொள்ள வேண்டாம். உண்மையான வீழ்ச்சி என்ன என்பது அந்த மகாகவிக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். பணம், புகழ், தொழில் சார்ந்த வெற்றி போன்றவைகளுக்காக மட்டும் பல சாதாரண விஷயங்களை செய்தும் பேசியும் ஒரு சராசரி மனிதனைப் போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று ஒரு அன்பு கலந்த செல்ல கோபத்துடன் தான் நம்பிய கடவுளிடம் அவர் கேட்டதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு தாங்க முடியாத துக்க சூழ்நிலை ஏற்படும் பட்சத்தில் நீங்களும் பிரபஞ்சத்திடம் இந்த வலியை நன்றியுடன் ஏற்றுக்கொள்ளாமல் இந்த துன்பத்துக்குள் என்னை தொலைத்து பல சராசரி மனிதர்களைப் போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கேளுங்கள். பிரபஞ்சம் தலையை திருப்பி புருவம் உயர்த்தி இதை யார் சொன்னது என்று உங்களை உற்று பார்க்கும். அந்த இடத்திலிருந்து துவங்கும் உங்கள் அற்புத பயணம். தொடர்ந்து பேசுவோம், சேர்ந்தே பயணிப்போம். நன்றி, வணக்கம்.